அன்புள்ள யூடியூப் நேயர்களே வணக்கம். பலவிதமான ஜோதிட தகவல்களை உங்களிடம் பரிமாறி வரக்கூடிய நான் இப்பொழுது உங்களிடம் ஒருவருடைய கல்வி செல்வம், அறிவாற்றல், சிறப்பான கல்வி யோகம் யாருக்கு இருக்கும், யாருக்கு படிப்பில் இடையூறுகள் இருக்கும், எப்படிப்பட்ட கிரகங்கள் இருந்தால் கல்வியில் சாதிக்க முடியும் என்பதனை பற்றி உங்களிடம் தெள்ள தெளிவாக விளக்க உள்ளேன். ஒருவருடைய ஜாதகத்தில் பாரம்பரிய முறைப்படி ராசி கட்ட நவாம்ச கட்டத்தை வச்சுக்கிட்டே தெள்ள தெளிவான பலன்களை விளக்கமாக கூற முடியும். பாவ சக்கரம் இருந்தால், பாவஸ்புடம் இருந்தால் இன்னும் சிறப்பாக சொல்ல முடியும். ஒரு ஜாதகத்தில் லக்ன பாவத்திற்கு ரெண்டாம் வீடு என்பது ஒருத்தருடைய பேச்சு திறன், பேச்சால் வாக்கால் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு போன்றவற்றை விளக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாகும். லக்னத்திற்கு நான்காம் வீடு என்பது கல்வியை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாகும். கல்வி, பட்டப்படிப்பு வரை இருக்கக்கூடிய கல்வியை குறிக்கக்கூடிய ஸ்தானம் நான்காம் வீடாகும். ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் வீடு என்பது உயர்கல்வி, மேற்கல்வி, மேற்பட்டைய படிப்பை பற்றி குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக அஞ்சாம் வீடு விளங்குகிறது. ஒரு ஜாதகத்துல ரெண்டாம் வீடு நல்ல சிறப்பா இருந்தா அந்த ஜாதகருக்கு, அதாவது இளமை பருவத்தில், அந்த குழந்தை பருவத்தில் சிறப்பான பேச்சு திறமை, தங்கு தடை இல்லாத பேச்சுத்திறன், சரியான வயதில் பேசக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டாகும். ரெண்டாம் வீட்டில் ஒரு ஜாதகத்தில் பாவகிரகங்கள் அமையப்பெற்றால், சனி ராகு போன்ற பாவகிரகங்கள் அமையப்பெற்றாலும், ரெண்டாம் அதிபதி வக்ரம் பெற்றாலும், புதன் வக்ரம் பெற்றாலும், அடிப்படையில் அந்த குழந்தை பிறந்த உடனே இந்த குழந்தையுடைய பேச்சு கொஞ்சம் தாமதமாகிறது, தடையாகிறது, தாமதமாகி பேசக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டாகும். அடுத்து பள்ளி படிப்பை குறிக்கக்கூடியதை பற்றி பார்க்கின்ற பொழுது லக்ன பாவத்திற்கு நான்காம் வீடு என்பது ஒரு குழந்தையின் கல்வி ஸ்தானமாகும், ஒரு ஜாதகரின் கல்வி ஸ்தானமாகும். இந்த கல்வி ஸ்தானமான நான்காம் வீடு என்பது சுபகிரக ஆதிக்கத்தோடு இருந்தால், சுபகிரகங்களுடைய ஆதிக்கம் என்பது நான்காம் வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு நல்ல ஒரு அறிவாற்றல் உண்டாகும், சிறப்பான அறிவாற்றல், நல்ல கல்வி அறிவெல்லாம் உண்டாகும்.
நவகிரகங்கள்ல கல்வி காரகன் சொல்லக்கூடிய கிரகம் புதன். புதன் ஒரு ஜாதகத்துல கேந்திர திரிகோணஸ்தானங்கள்ல அமையப்பெற்றிருந்தாலும் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் எல்லையில்லாத ஒரு அறிவாற்றலை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது அந்த ஜாதகருக்கு உண்டாகும். அதுபோல ஜாதகருக்கு அஞ்சாம் வீடு என்பது உயர்கல்வியை குறிக்கக்கூடிய ஸ்தானமாகும். அஞ்சாம் வீட்டில் சுபகிரகங்கள் அமையப்பட்டிருந்தால் மேற்படிப்பு, மேற்படிப்புக்கு மேலே பண்றது, அதாவது முதுகலை பட்டம், முனைவர் பட்டம் பெறுறதுலாம் 4 5ஆம் இடம், அஞ்சாம் இடம் பலமாக இருந்தால் நல்ல சிறப்புன்னு சொல்லலாம். அதாவது 9ஆம் வீடு கூட முனைவர் பட்டுக்குரிய ஸ்தானம்னு சொல்லிட்டு சில கருத்துக்கள் கூட உண்டு. 5 9 பலமாக இருந்தால் கூட தமிழில் சொன்ன முனைவர் பட்டம், ஆங்கிலத்தை சொன்னால் PhDன்னு சொல்கிறல, அந்த மாதிரி வகையில் சாதிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் கூட 5 9ஆம் பாவங்கள் பலம் பெற்றிருந்தால் உண்டாகும்னு சொல்லலாம். லக்ன பாவத்திற்கு 4ஆம் வீட்டில் என்ன கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்துடைய தொடர்புடைய கல்வி யோகம்னு சொல்லிட்டு ஒரு கருத்துக்கள் இருந்தாலும் படிக்கிற வயசுல உங்களுக்கு நடக்கிற திசைகளும் படிப்புக்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒரு ஜாதகத்துல 4 5ஆம் பாவங்கள்ல சுபகிரகங்கள் அமையப்பெற்று 4 5க்கு அதிபதி கேந்திர திரிகோணஸ்தானங்கள் அமையப்பட்டிருந்து படிக்கிற வயசு, படிக்கக்கூடிய காலங்கள்ல சுபகிரக திசை நடந்தா, உதாரணமாக குரு திசையோ புதன் திசையோ சுக்கிர திசையோ நடந்தா படிப்பில் தங்கு தடையின்றி படிப்பில் சாதிக்கக்கூடிய யோகம்லாம் உண்டாகும். ஒருவர் ஜாதகத்துல சூரியன் செவ்வாய் 4 இருக்கிறது கூட கெடுதின்னு சொல்ல முடியாது. 4 5 இருக்கிறது கூட செவ்வாய் 4 5 இருக்கிறது கூட கெடுதின்னு சொல்ல முடியாது. அந்த சர்வகிரகமான ராகு கேது 4 5 இருக்கிறதா சிறிது தவறுன்னு சொல்லலாம். சனி கூட 4 இருந்தா தொழில்நுட்ப கல்வி, டெக்னிக்கல் கல்வின்னு சொல்லாம சரி கல்வியில தடை உண்டாகும்னு சொல்ல முடியாது. 4 5ஆம் வீட்டில் சர்ப்ப கிரகங்கள் இருந்தால் படிப்பில் இடையூறு என்ற ஒரு கருத்து உண்டு. படிப்பில் இடையூறுகள் எப்போ ஏற்படும்னா படிக்கிற வயசுல இப்ப 4ல ராகு இருந்து படிக்கிற வயசுல ஜாதகருக்கு ராகு திசை நடந்தா படிப்புல இடையூறுன்னு சொல்லலாம். ஒரு ஜாதகருக்கு 4ல ராகு இருக்காரு. அந்த ராகு இருந்து அந்த ஜாதகருக்கு இந்த 10ல இருந்து 20 வயசு இருக்கக்கூடிய காலங்கள்ல ராகு திசை நடந்தா படிப்பு பாதிக்கும். அதே மாதிரி 4ல கேது இருந்து 10ல இருந்து 15 வயசு 20 வயசு இருக்கக்கூடிய காலங்கள்ல பள்ளி பருவம், பள்ளிக்கு அடுத்து பட்ட படிப்புக்கு போகின்ற காலங்கள்ல அந்த கேது திசை நடைபெற்றால் படிப்புல இடையூறுன்னு சொல்லலாம்.
4, 5 பாவகிரகங்கள் இருந்தால் கூட படிக்கிற வயசுல ஒரு சுபகிரக திசை நடந்தா, பொதுவாக ஒரு ஜாதகத்திற்கு 4ல ராகு இருக்கு இருந்தாலும் படிக்கிற வயசுல ஒரு சுபகிரகமான குரு திசையோ புதன் திசையோ ஒரு சுக்கிர திசையோ புதனோ சுக்கிரனோ வந்து நல்ல பலமான ஸ்தானங்கள் அமையப்பட்டு கேந்திர திரிகோணங்கள் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தோ நல்ல ஒரு ஸ்தானங்கள் அமையப்பட்டிருந்து அந்த சுபகிரக தசை நடந்தால் அந்த ஜாதகர் வந்து சில இடையூறுகள் இருந்தாலும் படிப்பில் சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஜாதகருக்கு உண்டாயிடும். படிப்பெல்லாங்க அவங்க எந்த ஊர்ல இருக்காங்க, சமுதாய சூழ்நிலைகள், படிக்கக்கூடிய இடங்களை பொறுத்து தான் படிப்பு. பொதுவாக பார்த்தீங்கன்றால் 4ல இந்த கிரகம் இருந்தால் அந்த படிப்புன்றதை மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட துறையில் சாதிக்க முடியக்கூடிய வாய்ப்பு உண்டாகுன்னு சொல்லலாம். ஆனால் இன்றைய பொறுத்தில் வந்து எதில் வந்து ஒரு ஆர்வம் இருக்கிறதோ அந்த ஆர்வம் இருக்கக்கூடிய துறையில் வந்து படிக்க வைக்கிறது மூலமாக சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பானது உண்டாகும். பொதுவாக பார்த்தீங்கன்றால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 2020 இருக்கிறோம். 95, 96, 98 வரைக்கும் பார்த்தீங்கன்றால் தமிழ்நாட்டு நிலையை பார்க்கின்ற போது தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து இன்ஜினியரிங் காலேஜே கிடையாது. தமிழ்நாட்டிலே மொத்தமாக பார்த்தீங்கன்னா மிக மிக ஒரு குறைவாக, மிகவும் குறைவாக மொத்தமாகவே வந்து ஒரு 4000 5000 சீட் வரைக்கும் தான் வந்து இன்ஜினியரிங் காலேஜே இருந்துச்சு. இந்த 95, 96க்கு பிறகு தனியார் கல்லூரிக்கு வருகின்ற பொழுதுதான் இன்ஜினியரிங் படிப்புக்கான வந்து வாய்ப்புகள் வந்து தமிழ்நாட்டில் வந்து அதிகப்படியாச்சு, இந்தியா முழுவதும் அதிகமாச்சு. அது போல வந்து பார்த்தீங்கன்றால் இந்த ஜாதகர் படிக்கிற வயசுல படிக்கக்கூடிய இடங்கள்ல கிடைக்கிற வாய்ப்பு பொறுத்தான் இருக்குது. இந்த அமைப்பு இருந்தால் இன்ஜினியரிங் படிப்பு, இந்த அமைப்பு இருந்தால் வந்து உங்களுக்கு வந்து பிகாம் படிப்பு, இந்த அமைப்பு இருந்தால் ஆர்ட்ஸ் படிப்புன்னா வந்து சில கருத்துக்கள் இருந்தாலும் இருக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்து தான் படிப்பு யோகம். நமக்கு ஒரு ஜாதகத்தை எடுத்தோம்னா அந்த ஜாதகத்தில் வந்து இருக்கக்கூடிய கிரகமைப்பை பொறுத்து தான் நம்ம வந்து படிப்பு அமைப்புன்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக 4, 5 உங்களுக்கு வந்து பாவகிரகங்கள் இல்லாமல் இருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சுபகிரக திசை வந்து ஒரு ஜாதகருக்கு நடந்துச்சுன்னா அந்த ஜாதகருக்கு எந்த வித தடை இல்லாமல் நம்மளுடைய முயற்சிகள் எந்த துறையில படிக்கணும்னு நினைச்சு முயற்சி பண்றாங்களோ அந்த துறையில வந்து நல்லா சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பானது உண்டாகும். அடுத்து பார்க்கின்ற பொழுது 4, 5 சுபகிரகம் இருந்து சுபகிரக திசை நடந்தாலும், 4, 5 கிரகங்கள் எதுவுமே இல்லாமல் இருந்து சுபகிரகங்களோட திசாபத்தி நடைபெற்றாலும் படிப்பில் தங்கு தடை இல்லாமல் படிக்கக்கூடிய ஒரு அமைப்பானது உண்டாகுன்றது ஒரு கருத்து உண்டு, உண்டாகும் கண்டிப்பா. இதுல வந்து கிரகங்கள் வக்ரம் பெறதை பத்தி கண்டிப்பா பார்க்கணும். ஒரு ஜாதகத்துல 4ஆம் அதிபதி வக்ரம் பெற்றிருந்தாலோ 5ஆம் அதிபதி வக்ரம் பெற்றிருந்தாலோ கல்விக்காரகன் சொல்லக்கூடிய புதன் வக்ரம் பெற்றிருந்தாலோ அந்த ஜாதகருக்கு படிக்கிற வாய்ப்புகள் இருந்தாலும் படிப்பில் தேவையில்லாத இடையூறுகள், தேவையில்லாத தடங்கல்கள், என்ன லைனில் படிக்கிறாரோ அதை விட்டு கடைசி நேரத்தில் வந்து ஃபீல்டு மாறி போகிறது, லைன் மாறி போகிறது, படித்த படிப்பை விட்டுட்டு வேறு ஒரு ஃபீல்டில் போய் வேலை செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் வந்து உங்களுக்கு 4ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி வக்ரம் பெற்றால் ஏற்படுது. 4, 5க்கு அதிபதி வக்ரம் பெற்றிருந்தாலோ புதன் வக்ரம் பெற்றிருந்தாலோ அவங்க என்ன லைனில் படிக்கிறாங்களோ அந்த லைனை விட்டுட்டு வேறு லைனில் போய் படிக்கக்கூடிய அமைப்புகள், வேறு லைனுக்கு போய் வந்து ஜீவிக்கக்கூடிய அமைப்புகள். அந்த வக்ரம் பெற்ற கிரகங்களுடைய திசாபுத்தியை படிக்கிற வயசு நடந்துட்டால் கரெக்டாக படிப்பில் தேவையில்லாத இடையூறுகள், தேவையில்லாத தடங்கல்கள்லாம் கூட ஒரு ஜாதகருக்கு உண்டாகிறது. அடுத்து பார்க்கின்ற பொழுது 4ஆம் வீட்டை பாவகிரகங்கள் பார்ப்பது, 4ஆம் வீட்டை சனி பார்க்கறது, செவ்வாய் பார்க்கறதுலாம் கூட ஒரு சில சில இடையூறுகளை கொடுக்குமோ சரி பெருசாக பாதிக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் 4, 5 பாவகிரகங்களுடைய திசை இருந்து கிரகங்கள் இருந்து அந்த குறிப்பிட்ட தசாபுத்தி வந்து படிக்கிற வயசுல வந்துச்சுன்னா அந்த தசாபுத்தி நடக்கின்ற பொழுது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்றால் படிப்பில் இடையூறுகள் உண்டாகும். அந்த காலத்தை தாண்டிட்ட பிறகு வரக்கூடிய தசாபுத்திகள் நல்ல தசாபுத்திகளாக இருக்கின்ற பொழுது படிப்பில் வந்து ஏற்பட்ட இடையூறுகள் விலகி நல்லா சாதிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கூட உண்டாகும். குறிப்பாக பார்க்கும்போது ஒரு ஜாதகத்தில் 4ல் ராகு இருக்கார், 5ல் ராகு இருக்கார். 4ல் ராகு இருந்து ஒருத்தர் வந்து ஒரு டிகிரி படிக்கிறாருன்னா அந்த நேரத்தில் அந்த ராகு புத்தி வந்தால் இடையூறு. அதே மாதிரி 4ல் சனி இருந்து அந்த 4ல் இருக்கக்கூடிய சனியோட புக்தி வந்து பட்டப்படிப்பு படிக்கின்ற பொழுது படிக்கிற காலங்களில் அந்த 4ல் உள்ள சனி புக்தி வந்துன்னா படிப்பில் தேவையில்லாத இடையூறுகள், தேவையில்லாத தடங்கள்லாம் ஏற்படும். அதுவே 4, 5 பாவகரங்கள் இல்லாமல் இருந்து 4, 5க்கு அதிபதி நல்ல கேந்திர திரிகோண ஸ்தானங்கள் அமைய பெற்று ஒரு சிறப்பான ஒரு சுபகரங்கள் தசாபுத்தி நடைபெற்றால் படிப்பில் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பானது உண்டாகும். படிக்கிற வயசுல ராகுவின் திசை நடைபெற்றாலோ, அடுத்து பார்த்தீங்கன்றால் கேதுவின் திசை நடைபெற்றாலோ படிப்பில் நாட்டங்கள் குறைவு, படிப்பில் தேவையில்லாத இடையூறுகள், தேவையில்லாத தடங்கள்லாம் உண்டாகும். ராகு வந்து 4, 5 இருந்து தசாபுத்தி நடைபெற்றால் படிப்பில் நிறைய தடையை கொடுக்கும். மற்ற ஸ்தானங்களில் ராகு இருந்து ராகுவோட தசாபுத்தி நடந்தால் கொஞ்சம் விளையாட்டுத்தனம் இருக்கும். சரி, மற்ற கிரக அமைப்புகள் சாதகமாக இருந்தால், மற்ற கிரகங்கள் சாதகமாக இருந்தால் படிப்பில் நல்ல நாட்டத்தோட படித்து நல்லா சாதிக்கக்கூடிய வாய்ப்பானது உண்டாகும். நேர்களே, ஒரு ஜாதகத்தில் 4, 5 சுபகிரகம் இருந்து படிக்கிற வயசுல நல்ல தசாபுத்தி நடைபெற்றால் எந்தவித தடை இல்லாமல் கல்வியில் சாதிக்கக்கூடிய ஒரு யோகமானது கண்டிப்பாக உண்டாகும். அதுவே 4, 5 பாவகிரகங்கள் அமையப்பட்டிருந்தால் தேவையற்ற இடையூறுகளை அந்த தசாபுத்தி காலங்களில் சந்திக்க வேண்டியிருக்கும். அந்த தசாபுத்தி கடந்த பிறகு உள்ள காலங்களில் படிக்க வச்சா கண்டிப்பாக எல்லோரும் படிப்பதற்கான வாய்ப்புகள், படிப்பில் உயர்வதற்கான வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக உண்டாகும். கல்வி செல்வத்தை பற்றி ஜோதி ரீதியாக சில கருத்துக்கள் உங்களிடம் கூறினேன். மேலும் பல தகவலுடன் ஒரு நல்ல வாய்ப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.